ஓம் சக்தி அங்காளம்மா, ஓம் சக்தி அங்காளம்மா, ஓம் சக்தி அங்காளம்மா. உலகம் பிறக்கும் முன் ஒரு நாழி முன் பிறந்தால், கலியுகம் பிறக்கும் முன் கால் நாழி முன் பிறந்தால், சூரியன் சந்திரன் இல்லாத நாட்டிலே முந்தி பிறந்தால், மூவரை ஈன்றெடுத்தால், செத்து பிழைத்தால், சிவனுக்கே பாரியானால், மாண்டு பிழைத்தால், மறுரூபமான மாயசக்தி எங்கள் ஆதிசக்தி எங்கள் அங்காள பரமேஸ்வரி. சிவசிவ என்கிற தீவினையாளர் சிவசிவ என்றிட தீவினை மாலும் சிவசிவ என்றிட தேவருமாவார் சிவசிவ என்னை சிவகதிதானே. ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்திரன் இளம்பிறை போலும் ஏற்றினை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை பொந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. நீங்க பார்த்துங்கிறது உலக புகழ்பெற்ற ஐம்பத்தோர் சக்தி பீடங்களை தலைமை பீடமாக இருக்கின்ற மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரிய ஊஞ்சல் தாலாட்டம்மனை தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த அம்மா தான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு எல்லா இடத்துலையும் வந்து தெரியுது மேல்மலையனூர் வந்து. ஏன்னா இந்த மார்கழி மாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஓம் சக்தி மாலை போடுறவங்க அத்தனை பேருமே இந்த இடத்துல வந்து போவாங்க. இந்த மண்ணை மிதிக்காதவங்க மேக்சிமம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. தெரியலன்னு சொன்னால், இது வரைக்கும் நான் வந்ததே இல்லைன்னு சொன்னால் அதுக்கு உண்டான பதிவு தான் இது, உங்களுக்கு உண்டான பதிவுகள் தான். ஏன்னா நிறைய பிரச்சனைகள், கஷ்டங்கள், அவ்வளோ பிரச்சனை நீங்கள் வந்து இருக்கலாம். இந்த வருஷம் மாறுமா? ஏன்னா இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வந்துருச்சு. இந்த வருஷமாவது நமக்கு வந்து பலன் தரணும், நமக்கு வந்து கஷ்டத்துலேருந்து விடுபடணும்னா நீங்கள் மலையனூர் கோயிலுக்கு அவசியம் வரணும். அதுக்கான பதிவு தான் இது. ஏன்னா சிவனும் சக்தியும் முழு உருவத்தோட இங்கே வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி வந்து அம்பாள் வந்து புத்து வடிவமும் எடுத்திருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பின்னாடி பார்த்தீங்கன்னா சிவனும் சக்தியும் வந்து உருவச்சிலையோடு இருக்கிறாங்க. மற்ற எல்லா கோயிலும் இல்லாத இது என்னென்னா, மற்ற எல்லா கோயிலும் லிங்கமாக தான் ஈஸ்வரன் இருப்பார். இந்த கோயிலும் வந்து பார்த்தீங்கன்னா உருவச்சிலையோடு இருக்கலாம். ஏன்னா அவருடைய பிரம்மகத்தி தோஷமே இந்த இடத்துல தான் வந்து நிவர்த்தி ஆகுது. ஏன்னா பிரம்மனுடைய தலையை வந்து வெட்டினதால அவர் வந்து கையை பற்றி கொள்ளும் பன்னெண்டு வருஷங்கள். ஏன்னா இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நீங்களாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. நமக்கு வந்து ஒரு வருஷமே நமக்கு பிரச்சனைனா நமக்கு அவ்வளோ கலியுகத்தில் வந்து வாழ முடியாமல் தவிக்கிறோம். அவர் சிவனே வந்து பன்னெண்டு வருஷம் வந்து சாப்பிட முடியாமல், உண்ண உணவு இல்லாமல், ஆகாரம் இல்லாமல் பிரம்மங்கிட்ட சாபம் வாங்கிட்டு அப்படி வரார். நாடு நகரம் எல்லாமே சுற்றிட்டு தான் கடைசியாக வந்து இந்த மலை மலையனூர் எல்லையில் வந்து தான் அவருக்கு இந்த தோஷமே நிவர்த்தி ஆகுது. அவரை பிடித்த பிரம்ம கபாலமானது விடுதலை ஆகுது இந்த இடத்துல. அவருக்கே இது இறைவனுக்கே அந்த மாதிரி சாபம்னா மனிதர்களுக்கு எந்த மாதிரி இருக்கும்? அப்போ வந்து வா வாழ்க்கையில் வந்து ஒவ்வொரு வருஷமும் நம்ம கடந்து வரும்போது பார்த்தீங்கன்னா பிரச்சனை பிரச்சனை பிரச்சனை, இந்த வருஷம் மாறுமா அடுத்த வருஷம் மாறுமா அப்படின்னு சொல்லும் போது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பெரிய ஒரு மாற்றத்தை உருவாக்கணும்னா நீங்கள் மலையனூர் கோயிலுக்கு அவசியம் வரணும். இது வரைக்கும் நான் போனதே இல்லைங்க, பார்க்கலங்க, நான் வந்தது இல்லைங்க அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக இந்த பதிவு உங்களுக்கு தான். இந்த பிரச்சனை வந்து ஏன்னா வந்து துஷ்ட சக்திகள் கெட்ட சக்திகள் எல்லாமே இந்த இடத்துல விலகி போகுது.
ஏன்னா இது ராகு கேது தோஷம் தலங்கள். ராகு கேது தோஷம் வந்து வந்து புத்து சுத்தினாவே வந்து இந்த ராகு கேது தோஷம்லாம் போயிடும் சொல்லுவாங்க. அதுதான் பார்த்தீங்கன்னா வந்து இந்த திருவேற்காடு, அதாவது புத்துள்ள கோயில் என்னென்ன கோயில்னு பார்த்தீங்கன்னா நாகபுரம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. நிறைய கோயில் இருக்குது. இந்த மாதிரி கோயிலெலாம் போய் வந்தீங்கன்னா ராகு கேது தோஷம் நீங்கிடும் சொல்லிட்டு ஒரு ஐதீகமே இருக்குது. இந்த இந்த கோயிலுக்கு போனோம்னா இந்த இந்த ஐதீகம் நீங்கும். அதுதான் நீங்கள் பார்த்துட்டீங்க. இந்த ராகு கேது தோஷங்கள் உள்ளது என்னென்னா நம்மளை வந்து பிடியில் அகப்பட்டுட்டா அதில் வந்து ரொம்ப பிரச்சனைகள் வாட்டி வதைச்சிட்ருக்கோம். ஏன்னா அவங்க வரம் வாங்கினதே அந்த மாதிரி வரம் வாங்கியிருக்காங்க. ஏன்னா வந்து ராகு கேது வந்து எப்படின்னா வந்து அவன் ஒரு அரக்கன். அரக்கன் வந்து என்ன பண்ணுவான்னா அந்த அந்த இது வந்து அந்த பாற்கடலை கடையும் போது பார்த்தீங்கன்னா இந்த இது கொடுப்பாங்க, அமிர்தம் கொடுப்பாங்க. அமிர்த கலசத்தை வந்து கொடுப்பார் பிரம்மா, விஷ்ணு கொடுப்பார். விஷ்ணு வந்து என்ன பண்ணுவார், அமிர்த கலசத்தை வந்து கொடுக்கும்போது என்ன பண்ணுவார்னா இவன் அரக்கன் வந்து இடையில வந்து வாங்கிடுவான். வாங்கிட்ட உடனே அதில் வந்து சூரியன் சந்திரன் பார்த்துட்டு என்ன பண்ணுவாங்க, இவன் அரக்கனாச்சே, இவங்ககிட்ட வந்து இந்தமாரி அமிர்தத்தை கொடுத்துட்டீங்களே, அப்போ வந்து அவனுக்கும் வந்து சாகா வரம் வேண்டும் வந்துடுவான், நம்மளை வந்து தேவர்களை வந்து துன்புறுத்துவான்னு சொல்லும் போது என்ன பண்ணுறாருன்னா அவர் கையில் இருந்த ஒரு அந்த கரண்டியாலே வந்து அடித்து இது பண்ணிவிடுவார். பண்ணும்போது என்னென்னா தலை பாகம் தலை தனியாகவும் முண்டம் தனியாகவும் பிரிஞ்சிடும். அதுக்கப்புறம் வந்து பிரம்மகிட்ட அவர் வந்து கேட்ட பிறகு என்ன பண்ணுறாருன்னா அவர் தலைக்கு வந்து ஒரு பகுதியை வந்து வச்சிருவாங்க, வாளுக்கு ஒரு பகுதியும் இணைச்சிருவாங்க. பாம்பை எடுத்து வந்து தலை ஒரு பகுதியும் வாழை ஒரு பகுதியும் இணைப்பாங்க. இந்த ராகு கேது தோஷங்கள்லாம் வந்து என்னென்னா வந்து பாம்பு ஒரு தலையாகவும் வால் வந்து ஒரு பகுதியாகவும் இருக்கும். அதனால தான் பார்த்தீங்கன்னா வந்து ராகு கேது தோஷங்களை வரம் வாங்கும் போது என்ன பண்ணியிருக்காங்க, யார் யாருக்கு என்னென்ன கெடுதல் யார் யார் என்ன செய்கிறாங்களோ மறைமுகமாக இருந்து அவங்கள வந்து அட்டாக் பண்ணுவாங்க. இந்த ராகு கேது தோஷத்தில் வந்து பிடிபட்டோம்னா நம்ம வந்து திருமண தடையாக இருக்கும், சுபகாரியங்கள் தடையாக இருக்கும், வேலை விஷயங்களாக இருக்கட்டும் எல்லாத்துக்குமே வந்து தடை தாமதத்தெல்லாம் உருவாக்கிடுவாங்க. நம்ம யாருக்கு கெடுதல் செய்கிறோமோ நம்மளை அட்டாக் பண்ணுவாங்க. அந்த அதுக்காக தான் பார்த்தீங்கன்னா இந்த புத்தூரில் கோயில்களுக்கு நீங்கள் சுற்றுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. புற்றுள்ள கோயிலில் போய் நீங்கள் பால் ஊற்றிட்டு சுற்றிட்டு வந்தீங்கன்னா அந்த நாகதோஷம் ராகு கேது தோஷங்கள் நிவர்த்தி ஆகும். திருமண தடையாக இருக்குது, புத்திர தடையாக இருக்குது அப்படின்றதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கோயில் வந்து பெரிய ஒரு வரப்பிரசாதம். அதனால் இந்த இடத்துக்கு வந்து போனீங்கன்னா குழந்தை இல்லாதவங்களுக்கு வந்து குழந்தை பாக்கியம் உருவாகும், திருமண தடையாக இருக்கணும் திருமண தடை வந்து உருவாகும், ராகு கேது தோஷங்கள் நீக்கப்பட்ட தலம், பிரம்மகத்தி தோஷம் நீக்கப்பட்ட தலம், நாகதோஷம், கால சர்பதோஷம், திருமணத்துக்கு உண்டான அத்தனை விஷயங்களும் சரி, தொழிலுக்கு உண்டான அத்தனை விஷயங்களும் சரி, இந்த இடத்துல வந்து போனாவே இந்த இடமே வந்து பார்த்தீங்கன்னா மயான இடத்துல அமைந்திருக்கு. இந்த மயான இடத்துல இருக்கிற அம்மனுக்கு வந்து அவ்வளோ பவர் இருக்குது. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து எல்லா கோயிலை விட வந்து மலையனூர் கோயில் வந்து சிறப்பு தலமாக வந்துட்டு இருக்க காரணம் என்னென்னா இந்த இடத்துல வந்து பல கோடி மக்கள் வந்து போகிறாங்க. வந்து போகிறவங்க அத்தனை பேருக்கும் அம்மா வந்து காட்சி கொடுத்துட்ருக்காங்க. அவங்க அவங்க சித்து விளையாட்டானது நான் இன்றைக்கி வந்து நடந்துகிட்டு இருக்கு. நிறைய பேர் இந்த இடத்துக்கு கோயிலுக்கு வந்து தேடி வந்துட்டு இருக்காங்க.
அதனால் உங்களுக்கான அழைப்பு தான் இந்த அழைப்புன்னு நினச்சிங்க. அதனால் வந்து இது வரைக்கும் நான் வரலைங்க, இந்த கோயிலையும் நான் பார்த்ததில்லைன்னு நினைக்கிறவங்க நிச்சயமாக இந்த கோயிலுக்கு வந்து போங்க. பிரச்சனைகள் வந்து இந்த இடத்துல அம்மா கிட்ட வந்து சொல்லுங்கள். ஏன்னா ஐம்பத்தோரு சக்தி பீடங்களை முதன்மை பீடமும் இதுதான், கடைசியான பீடமும் இதுதான். நம்மளுடைய எவ்வளோ தோஷங்கள் இருந்தாலும் அம்மா கிட்ட வந்து ஒரு ரெண்டு சொட்டு கண்ணீர் விட்டிங்கனாவே தோஷங்கள் நிவர்த்தி ஆகுது. ஏன்னா அம்மாவே சொல்லியிருக்காங்க, என்னை தேடி யார் வருவாங்களோ அவங்களுக்கு அத்தனை பேருக்கும் நன்மை கொடுக்கறதுக்காக தான் நான் இந்த இடத்துல என்னுடைய அந்த அந்த கோலத்தையே அவங்க, ஏன்னா அவங்க கெழி வடிவத்தில் தானே வராங்க, கோர வடிவமாகவும் கெழி வடிவமாகவும் மயில் இறகும் தோகையும் விரித்தபடி தான் இந்த இடத்துல வராங்களாம். அவங்களே வந்து கஞ்சூலி வேஷத்தோடு, அதாவது கந்த துணியோடு தான் இந்த இடத்துக்கு வராங்க. அந்த அம்மாவே மலையனூருக்கு வரும்போதே, ஏன்னா அவங்களுடைய சாபக்கட்டிலே இங்கே வந்து தான் நிவர்த்தி ஆகுது. அதுக்காக தான் புத்தா வடிவு எடுத்து அதில் உட்கார்ந்துட்டு இருக்காங்க. புத்தே புத்து குடியிருப்பு பொருளும் சாமலும் மசானகரை சற்றே சற்று சற்றே போதாதா உன் சாபம், சதிர்வே சதிர்வாணி உன் சாபம், மற்றே சுமந்த் மசூனால் உடன் பிறப்பே அத்தையான சோழனுக்கு ஆதியான அங்காளியரே. அந்த சரஸ்வதி சாபம் விட்டதால தான் என்ன பண்ணுறாங்க, அவர் வந்து விஷ்ணு மகாவிஷ்ணு சொல்லுவார், நீங்கள் அந்த இடத்துல வந்து புத்தா அந்த இடத்துல போய் தமம் கிட தமம் கிடந்து உக்காந்தினா ஆட்டோமேட்டிக்காக உன்னுடைய சுயரூபம் ஆட்டோமேட்டிக்காக வரும். ஏன்னா அவனுடைய கேள்வி வடிவமும் கோர வடிவத்திலும் வர அசிங்கமான உருவத்தில் தான் வராங்க. அப்படி வந்து அந்த புத்தில் வந்து உட்காந்து தவம் கிடந்து அவங்க வந்து அந்த உருவத்தை மாற்றுறாங்க. அம்மா வந்து பழைய உருவம் கிடைக்குது. அப்புறம் தான் சிவன் வருவார். சிவர் பன்னெண்டு வருஷம் கழித்து அவருடைய பிரம்மகத்தி தோஷமும் சிவனை வந்து மகாவிஷ்ணு ஆலோசனை கேட்கும் போது மூணு உருண்டை பிடி மூணு உருண்டை பிடிச்சி அது முதல் உருண்டை வந்து கொடு, கையில் கொடு, ரெண்டாவது உருண்டையை கையில் கொடு, மூணாவது உருண்டையை கொடு, அதாவது கொடுக்குற மாதிரி கொடுத்து பாவனை பண்ணி அதை கீழே இறச்சி விட்டுருன்னு சொல்லுவார். இறச்சி விட்ட பிறகு தான் இவங்க வந்து ஆக்ரோஷமாக ஏறி வந்து அந்த தலையில் நிற்பாங்க. இன்றைக்கி வந்து காலில் பார்த்தீங்கன்னா அம்மனுடைய காலில் வந்து பிரம்மத்துடைய பிரம்மனுடைய சிரசு இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா உள்ளே போனீங்களான்னு தெரியும். அதுதான் இந்த கோயிலுக்கு உள்ளே வரவங்க என்ன பண்ணுவாங்கன்னா தன்னுடைய தலையை வந்து அம்மனுடைய காலில் வந்து வைப்பாங்க. ஏன்னா என்ன என்னோட பிரச்சனை என்னோட கஷ்டங்கள் எல்லாமே தீரணும், அதனால் எனக்கு வந்து அந்த பிரச்சனையோட தான் நான் வந்துட்டுருக்கேன்னு சொல்லிட்டு அவங்க அம்மா கிட்ட வந்து உள்ளே போய் சாமி தரிசனம் பார்க்கும்போது தலையை வந்து அம்மாவுக்கிட்ட முட்டு கொடுப்பாங்க. அப்படி பண்ணும்போது என்னென்னா கொஞ்சம் கொஞ்சமாக ரிலீஃப் ஆகுது. அவங்களுடைய பிரச்சனைகள், கர்மாக்கள், என்னென்ன விஷயத்துக்காக வந்திருக்காங்களோ அத்தனை விஷயங்களும் தெரிவாயிடும். நான் எதுக்கு இந்த புராணங்கள்லாம் சொல்கிறேன்னு சொன்னால் நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கணும். ஏன்னா புராணத்தோட கதனை கலந்து வந்தால் தான் அந்த கதைக்கு இந்த கோயிலுக்கும் என்ன அம்சம் இருக்குது. ஏன்னா அவங்க ஆரம்பத்துலேருந்து பார்த்தீங்கன்னா பூலோகத்தை தேடி வருவதற்காக தான் இந்த பூலோகத்தை படைத்தாங்க. அவங்க வந்து இருக்கிறதுக்காகவும் தவம் கிடப்பதற்காக தான் இந்த பூலோகம் படைக்கப்பட்டதே தவிர மனிதருக்கு உண்டான ஜீவராசிகளுக்கு உண்டானது எதுவுமே கிடையாது. ஏன்னா நம்மள மாதிரியே இங்கேயும் ஜீவராசிகள் இருக்கட்டும் தான் வந்து மனித படைப்பு ஜீவராசிகள் பல கோடி ஜீவராசிகளை வந்து உருவாக்கியிருக்காங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இங்கேயும் நல்லது கெட்டது எல்லாமே கலந்த மாதிரி தான் இருக்குது. ஏன்னா ஒன்று வந்து பிறக்குன்னா ஒன்று ஒன்று அழிக்கிறதுக்கு ஜீவராசிகள் படைச்சிருக்கு.
அதில் வந்து தாய்மை குணம் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் நிறைய இருக்குது. ஒவ்வொன்றுத்துக்கும் அது அதுக்கு தாய்க்கு உண்டானது நிச்சயமாக இருக்குது. அந்த தாய்மையானது என்ன பண்ணுதுன்னா அந்தந்த குட்டிகளையும் பாதுகாப்பு பண்ணுது. ஏன்னா மனிதனுக்கு மட்டும்தான் வந்து அந்த ஒரு வருடம் அந்த முட்டி போட்டு நடக்கிறது எல்லாமே பார்த்திங்கன்னா மனிதனுக்கு மட்டும்தான் அந்த மாதிரி அம்சம் கொடுத்துக்கிறது தவிர மற்ற ஜீவராசிகள் எல்லாம் பிறந்தவுடனே அடுத்தது வந்து நடக்க ஆரம்பிக்குது, பறக்க ஆரம்பிக்குது, ஊர் ஊர் வந்து நகருது, எல்லாமே நடந்துகிட்ருக்கு. ஏன் மனிதனுக்கு மட்டும் அந்த மாதிரி ஒரு இது? ஏன்னா இது மனிதன் வந்து கடவுளுடைய படைப்பு, ஒரு டிஃப்ரெண்ட் வேறுபடுத்தி காட்டுது. ஏன்னா வந்து ஒரு தாய் வந்து தப்பிச்சுக்கணும்னு சொன்னால் அந்த சேயோடு சேர்ந்து தப்பிக்கணும்னு சொன்னால் அது எல்லாமே ஓட ஆரம்பித்தா தான் தப்பிக்க முடியும். இல்லைன்னா தூக்கின்னு எடுத்துன்னு சுத்த முடியாது. அதனால தான் பிறந்த உடனே அந்த ஒவ்வொன்றுமே வந்து நடக்க ஆரம்பிக்கிறது, பறக்க ஆரம்பிக்கிறது எல்லாமே. மனிதன் மட்டும்தான் அந்த பராமரிக்கிறது எல்லாமே கூட இருந்து அவங்கள கண்காணிப்பு பரா பராமரிச்சுட்டே வருவாங்க. அந்த ஓட்டு அந்த பால் ஓட்டுறதுலேருந்து சோறு ஓட்டுறதுலேருந்து நடக்கிறதுலேருந்து கூட இருந்து கையோடு வந்து நம்ம வந்து எல்லாமே பராமரிக்க முடியும். அதனால தான் ஜீவராசிகளுக்குள்ளே நமக்குள்ளே ஒரு சில மாற்றத்தை வந்து மனிதனுக்கு வந்து கொடுத்துருக்குறாங்க. அந்த மாதிரி தான் இருந்துகிட்ருக்கு. ஏன்னா வந்து நிறைய பேர் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா திருமணத்தில் தடையாக இருக்குது சார், என்ன தெரியல சார், ஏதோ ஒரு தோஷங்களை எதனா பரிகாரம் இருக்கு பண்ணால் சரி தீர்வு கிடைக்குமா அப்படின்னு தான் காளஹஸ்திரியிலேருந்து தி திருமணஞ்சேரியிலேருந்து எல்லா ஊருக்கும் சுற்றிட்டு இருக்காங்க. எதனா ஒரு தோஷத்தால் பிடிக்கப்பட்டிருக்குமா அந்த கிரகங்கள் எதனா, எதனாலே வந்து த திருமண தடையாகிட்டுருக்கு. முப்பத்தஞ்சு வருஷம் ஆயிடுச்சு சார், முப்பத்தஞ்சு வயசு ஆகுது சார், நாற்பது வயசு ஆகுது சார், இன்னும் திருமணம் கைகூடி வரல சார். நானும் பார்க்க பார்த்துட்டு தான் இருக்கோம், எக்கச்சக்கமான இடத்துல போய் பார்க்குறோம், எல்லாமே பொருத்தங்க எதுவுமே சரி வரல. ஒரு ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா கொடுக்குறவங்க கூட கொடுக்க மாட்டேன்றாங்க, என்ன காரணம்னே தெரியல. ஆனால் படிச்சிருக்கிற வசதி இருக்குது, வாய்ப்புகள் எல்லாமே இருக்குது. இன்றைக்கி வந்து பொண்ணு தேடி போய் நமக்கு வந்து அது வந்து அமையலை. அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயசு எல்லாம் கல்யாணம் பண்ணாங்க, இருபத்தோரு வயசுன்னு அதுக்கப்புறம் இப்போ மாற்றினாங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நாற்பது வயசு முப்பத்தஞ்சு வயசில் திருமண தடையாகவே இருக்குது. நாங்களும் போகாத இடம் இல்லை, போகாத கோயில் இல்லை, பரிகாரங்கள் செய்யாதது எதுவுமே கிடையாது, எல்லாமே செஞ்சுருக்கோம். அப்படி இருந்தும் வந்து நான் எனக்கு வந்து பிரச்சனை இருந்துக்கிட்டே தான் இருக்குது. திருமணத்தில் வந்து தடை தாமதமாக வந்துட்டுருக்கு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா கலப்பு திருமணம் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்துகிட்ருக்கு நிறைய. அப்படின்னும் போது நம்ம வந்து இந்த இடத்துல வந்து கலப்பு திருமணம் வந்து முறையாக நீங்கள் வந்து பத்திரிக்கை அடித்து அதுக்குண்டானது நீங்கள் பண்ணும் போது இந்த இடத்துல வந்து அது ஒரு நல்ல ஒரு அம்சமாக இருக்கும். ஏன்னா அம்மா ஒரு கம்யூனிட்டி, சிவன் ஒரு கம்யூனிட்டி, அந்த மாதிரி வந்து கலந்து தான் இந்த இடத்துல வந்து திருமணம் நடந்திருக்கு. அதுவும் இல்லாத பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து இன்றைக்கி வந்து கல்யாணம் பண்ணிவிட்டு வீட்டில் வந்து பிரச்சனையாக சுற்றிட்டு இருப்பாங்க. கல்யாணம் பண்ணிட்ட பிறகு அவங்க குடும்பத்தோடு வந்து சேர்ந்து வாழ மாட்டாங்க, கணவன் மனைவி பிரிஞ்சு இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த வந்து தலங்கள் வந்து முக்கியமான தலமாக இருக்குது. இந்த இடத்துல வந்து அந்த மாங்கல்ய தோஷம் கூட இருக்கலாம். அதனால் மாங்கல்யத்தை வந்து நம்ம கைட்டி போட்டுட்டு அதுக்கப்புறம் புதுசாக ஒரு மாங்கல்யத்தை எடுத்து நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம். ஏன்னா எந்த டைமில் நம்ம கல்யாணம் பண்ணமோ தெரியாது. அதனால தான் அந்த கோவில் பரிகாரங்கள்லாம் பார்த்திங்கன்னா அந்த கோயிலில் தான் பண்ணுவாங்க. இன்றைக்கி வந்து பத்து பொருத்தத்துமே கூடி வரணும்னா கூட என்ன பண்ணுவாங்கன்னா கோயிலில் போய் கல்யாணம் பண்ணால் சரியாக போயிடும். அந்த ஐதீகம் இருக்குது. அந்த கோயில்னால் எந்த ஒரு கோயிலில் பிர அதான் பிரபலமான கோயிலில் தான் கல்யாணம் பண்ணணும். சாதாரணமாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து ஒரு சில சின்ன சின்ன கோயிலெல்லாம் போயிட்டு கல்யாணம் பண்ணிடுறாங்க. கல்யாணம் பண்ணிவிட்டு அதில் பிரச்சனை சிக்கலில் வந்து தவிக்கிறாங்க.
இந்த மாதிரி ஒரு பெரிய தலங்களில் போய் நீங்கள் கல்யாணம் பண்ணும்போது, ஏன்னா வந்து இதெல்லாம் வந்து முக்கியமான தலம்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு முருகருக்கு வந்து வள்ளி தெய்வானை ரெண்டு பேருமே கல்யாணம் பண்ணியிருக்காரு. அதனால் அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க, இந்த இடத்துல போயிட்டு கல்யாணம் பண்ணோம்னா அதுக்கு வந்து நிவர்த்தி ஆகுது அப்படிங்கிற மாதிரிலாம். அந்த மாதிரி ஒரு புராண கதைகளோடு சேர்ந்த மாதிரி ஒரு கோயிலை இப்போ தேர்ந்தெடுத்து அந்த இடத்துல போய் ஒரு கல்யாணம் பண்ணும்போது நிச்சயமாக நமக்கு வந்து நல்ல பலன் கிடைக்குது. ஏன்னா எந்த சக்தியாக இருந்தாலும் அந்த தெய்வ சக்தி நம்மளை காப்பாற்றணும் ஒரு நம்பிக்கை இருக்குது. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி மலையனூர் கோயிலில் வந்து எக்கச்சக்கமான பேர்கள் கல்யாணம் பண்ணிக்கிட்டு போகிறாங்க. கல்யாணம் பண்ணிவிட்டு இந்த இடத்துல வந்து போவாங்க. அதனால் இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து இந்த இடத்துல மலையனூர் கோயிலில் வந்து திருமணத்தை நடத்திட்டு போகிறாங்க. ஏன்னா பொருத்தம் கூடி வரலங்க, நானும் பார்த்துட்டேங்க. பார்த்தீங்கன்னா பத்து பொருத்தத்தை ஏழு பொருத்தம் தான் இருக்குது. ஏன்னா இன்றைக்கி பொருத்தம் பார்க்குறதே தவறான விஷயம். ஏன்னா பத்து பொருத்தங்களில் நிறைய கிரகங்கள் அவங்களுக்குள்ளே வந்து நல்லா இருக்குதான் அப்படின்னு பார்க்கணும். ஆண் பெண் கிரகங்கள் ரெண்டு பேருக்குமே இணைவு வந்து சேர்க்கிறதுக்குரிய தகுதி இருக்குதா அப்படி. ஏன்னா இந்த மாப்பிள்ளைக்கு கிரகங்கள் கெட்டு போன கிரகம் வந்து பெண்களுக்கு வந்து இருக்கக்கூடாது, பெண்களுக்கு கெட்டு போன கிரகம் மாப்பிள்ளைக்கு இருக்கக்கூடாது. மெயினாக வந்து பார்த்திங்கன்னா குரு வந்து கெட்டு போயிருக்கக்கூடாது. ஏன்னா குரு தான் திருமணத்தை நடத்தி கொடுக்குறவர். மேற்கொண்டு பார்த்தீங்கன்னா குழந்தை பாக்கியத்தை கொடுக்குறவர் அவர் தான். குரு வந்து கெட்டுட்டாருன்னு சொன்னால் அவங்களுக்கு வந்து திருமணத்துக்கும் தடையாக இருக்கும், அடுத்து வந்து குழந்தை பாக்கியத்துக்கும் தடையாக இருக்கும். சுக்கிரன் வந்து கெட்டுட்டாருன்னா அவர் இல்லற வாழ்க்கைக்கு வந்து நல்லபடியாக சந்தோஷமாக இருக்க முடியாது. கணவன் மனைவிக்குள்ளே ஒரு சில பிரச்சனைகள் ஏற்படும். அதனால் ஒவ்வொரு கிரகங்களும் ஒவ்வொரு தன்மை இருக்குது. அந்த தன்மையை வந்து நம்ம சேர்த்து வைக்கிறதுல தான் இருக்குது. அப்போ யார் யாரை யாரா கூட இணைக்கணும் அப்படின்ற ஒரு கணக்கெல்லாம் இருக்குது. இன்றைக்கி அந்த மாதிரி பார்க்கறதுல சாதாரணமாக ஒரு பத்து பொருத்தத்தில் ஏழு பொருத்தம் இருக்குது சார் சொல்லிட்டு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க, கல்யாணம் பண்ணுறாங்க. பொருத்தம் பார்த்து தான் சார் கல்யாணம் பண்ணாங்க. அப்புறம் பார்த்தா டைவர்ஸ் கேஸுன்னு பிரச்சனை சார், கோர்ட்டில் இருக்கிறோம் சார், இன்றைக்கி வந்து திருமணம் வந்து கோர்ட்டில் நடந்துட்டுருக்கு, கேஸ் நடந்துட்டுருக்கு அப்படின்ற லெவலுக்கு போயிட்டுருக்காங்க. அப்போ என்னென்னா வந்து நம்ம அந்த ஜோடிகள் பொருத்தத்தை வந்து சரியாக பார்க்கணும். அதனால் ஜாதகங்கள் நாங்கள் எல்லாமே பார்க்குறோம். ஜாதகங்கள் பார்த்து இந்த கிரகங்கள் யாராருக்கு வந்து நல்லா இருக்குது நல்லா இல்லை இதெல்லாம் பார்த்து நாங்கள் சேர்த்து இணைச்சி இணைச்சி கொடுக்குறோம். மேற்கொண்டு திருமண தடை பரிகாரங்களும் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதனால் இங்கே வந்தீங்கன்னா வந்து இந்த அங்காளம்மன் கோயிலில் கல்யாணம் பண்ணுறதும் பண்ணிக்கலாம், திருமண தடை பரிகாரங்கள் பண்ணிக்கலாம், குழந்தை பாக்கியத்துக்கு உண்டான பரிகாரங்கள் பண்ணிக்கலாம். நம்ம சில கோயில்களும் வந்து குறிப்பெடுத்து நம்ம கொடுத்துட்ருக்கோம். இந்த கோயிலுக்கு இந்த டைமில் இந்த நேரத்துக்கு போங்க. ஏன்னா எல்லாமே இருக்குது. யோகம், திதி, யோகம், கரணம், முடக்கு, வைநாசிகம் அப்படின்றது பஞ்ச இந்த பஞ்சாங்கத்தை வச்சு தான் எல்லாமே ஒரு மனிதனுடைய பிறப்பு வளர்ப்பு எல்லாமே இருக்குது. அந்த பஞ்சாங்கம் பஞ்சாங்கங்களும் ஒன்றா இருந்துச்சுன்னா அவங்க ஜெயிக்கலாம், வாழ்க்கையில் வந்து ஜெயிக்க முடியும். அப்போ யோகங்கள் கெட்டு போச்சுன்னா அவயோகி யோகி அப்படின்றது ஜாதகத்தில் வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது. அது எல்லாமே கிரகங்கள் எந்தெந்த கிரகங்கள் நல்லா இருக்குது, எந்தெந்த கிரகங்கள் சரிங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் பார்க்குறோம்.
ஏற்கனவே வந்து பிரச்சனையாக இருக்கிறவங்க கூட நீங்கள் க கண்டுபிடிச்சி அது எப்போ என்ன நிவர்த்தி பண்ணுறதுக்கு என்னென்ன கோயில்களுக்கு போகணும். ஏன்னா மலையனூர் கோயிலுக்கு தான்றதில் நாங்களே ஒரு சில கோயில்கள் கா சொல்கிறோம். இந்த கோயிலுக்கு போங்க, இந்த நேரத்துக்கு போங்க, இந்த நேரத்தில் இந்த பரிகாரங்கள் பண்ணுங்கன்னு சொல்கிறோம். அது சக்ஸஸ் பண்ணி கொடுக்குது. அதனால் வந்து நீங்கள் பார்க்கணுன்னா நேரடியாக வந்து பார்த்துக்கலாம். இது திருமண தடைக்கு உண்டான பரிகாரங்கள் தான் நாங்கள் மலையனூர் கோயிலில் பண்ணுறோம். வாழை மரத்தை வச்சுருக்கோம் பாருங்கள். வாழை மரத்தை வச்சுட்டு அதை கூட சக்கரங்கள் போட்டு பண்ணிகிட்ருக்கோம். நீங்கள் நிறைய இடத்துல பார்க்கலாம், வாழை மரத்தை வெட்டுறதெல்லாம் பார்த்துருக்கலாம். அது ஐயர் கோயிலில் பார்த்தீங்கன்னா வாழைக்கு வந்து திருமணம் மாங்கல்யம் கட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து வாழை வாழை மரத்தை வெட்டுவாங்க. ஏன்னா இது முதல் கல்யாணம்னு சொல்லுவாங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து ரெண்டாவது கல்யாணம் தான் உங்களுக்கு வந்து செட் ஆகும். முதல் கல்யாணம் இல்லை, அதை வந்து இந்த வாழை மரத்தை வந்து நாங்கள் கல்யாணம் பண்ணும்போது அந்த பரிகாரம் உங்களுக்கு தீர்வு கிடைச்சிருது. மறுபடியும் உங்களுக்கு வந்து பெண்கள் உங்களுக்கு வந்து திருமணத்துக்கு உடனான உங்களுக்கு மாங்கல்ய தோஷம் நீங்கி திருமணம் நடத்தி கொடுக்குதுன்னு தான் அந்த சக்கரங்கள் போட்டு உட்கார வச்சு நாங்கள் பரிகாரங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதான் நான் காமிச்சிட்ருக்கேன். ஏன்னா இது இந்த கோயிலே வந்து சுடுகாடு தான் அப்படின்னு சொன்னேன். அது சுடுகாட்டு எல்லையில் தான் அந்த கோயில் இருந்துகிட்ருக்கு. இந்த இடத்துல தான் உட்கார வச்சு கலச பூலாம் உட்காந்து எங்களுடைய பூஜை முறைகள் என்னவோ அதை நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். ஏன்னா ஐயருங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு அவங்க ஒரு தோஷங்கள் வித்தியாசமாக இருக்கும். இது வந்து என்னென்னா எனக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, இந்த பிரச்சனை வந்து விடுபடணும், எனக்கு எந்த தோஷங்களாவது நிவர்த்தி கொடுன்னு சொல்லிட்டு சாமிக்கிட்ட காளிக்கிட்ட நம்ம கேட்கும் போது அதுக்கு உண்டான தீர்வு நிச்சயமாக அம்மாவை வந்து விடுதலை பண்ணுறாங்க. அந்த தோஷத்துக்கு உண்டான நிவர்த்தி பண்ணி கொடுக்குறாங்க. ஏன்னா அம்மாவுக்குள்ளே தான் இத்தனை எல்லாமே வந்து ஆட்டி படைக்கிறது எல்லாமே வந்து அம்மா அம்மாவுடைய சக்தியில் தான் இருந்துகிட்ருக்கு. அதனால் அம்மா நினச்சாங்கன்னா நிச்சயமாக ஒரு கண் பார்வை பார்த்தாவே போதும், உங்களுடைய பிரச்சனை வந்து தீர்த்து வைக்கக்கூடிய இடத்துல தான் அம்மா வந்துட்டுருக்காங்க. அதனால் வாங்க, என்ன பிரச்சனை இருக்குதுன்னு ஃபஸ்ட்டு தெரிஞ்சுங்க. அம்மாக்கிட்ட கேட்டு கேட்டுக்கலாம். அம்மாக்கிட்டே அருள்வா கேட்டுட்டு மேற்கொண்டு என்ன உங்களுக்கு குலதெய்வத்தில் குல கோளாறு இருக்குதா, இல்லை பித்ரு சாபம் இருக்கிறதா, இல்லை கிரகத்தால் வந்து தோஷங்கள் ஏன்னா உங்களுக்கு என்ன இதுவாக இருந்திருக்கா, கிரக பிடிகள் ஏன்னா இது இருக்குங்களா. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா இந்த சொல்லுவோம் ராகு தோஷம், நாகதோஷம், கால சர்ப தோஷம், புத்திர தோஷம், திருமண தோஷம் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லாமே இருக்குது. ஏன்னா அந்த கால சர்ப தோஷமே பார்த்தீங்கன்னா பன்னெண்டு வகையான கால சர்ப தோஷங்கள் இருக்கிறது. அது நம்மளை வாட்டி வதைச்சிருக்கோம், திருமணத்துக்கு தடையாகவே இருக்கும். அதுக்கு என்ன தோஷங்கள் இருக்குது நம்ம தெரிஞ்சு ஜாதகத்தின் மூலியமாக தெரிஞ்சு அதுக்கு தகுந்த பரிகாரங்கள் பண்ணிக்கலாம். அதனால் இந்த இடத்துல போனீங்கன்னா உங்களுக்கு வந்து தீர்வு கிடைக்குமானா நிச்சயமாக தீர்வுகள் கிடைக்கும். நம்பி வரலாம். நம்பி வந்து அதுக்குண்டான ஆலோசனை நீங்கள் கேட்டுக்கலாம். ஏன்னா இந்த கோயிலே நீங்கள் திருமணம் பண்ணலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா நேரடியாக வந்து இந்த கோயிலில் வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் எல்லாமே கொடுக்குறோம். அதை முறையாக அதுக்கு என்னென்ன ஆவணங்கள் தேவை அப்படின்றது எல்லாத்தையுமே ஆவணங்கள்லாம் சமர்ப்பிச்சிங்கன்னா வந்து திருமணத்தை நடத்திக்கலாம் இந்த கோயிலில் வந்து.
ஆவணங்கள்லாம் எல்லாமே நம்ம கொடுப்பாங்க ஆஃபீஸில் வந்து. அதுக்கு தேவையான டீட்டெயில்ஸ் அத்தனையுமே கொடுத்தீங்கன்னா கோயிலில் திருமணத்தை வந்து நடத்திக்கலாம். ஏன்னா நிறைய பேர் இன்றைக்கி பொருத்தம் கூடு கூடாமல் இருக்குது. ஏன்னா இன்றைக்கி ஐம்பது பொண்ணு பார்க்குறேன்னா ஒரு பொண்ணு செட் ஆகுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அந்த மாதிரி இருக்குது. அந்த காலகட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு இடத்துல தான் சார் போய் பார்த்தேன், நாலாவது இடம் வந்து எனக்கு ஓகே ஆயிடுச்சு சார், செட் ஆகிடுச்சு சார்னு சொல்லுவாங்க. ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா சுற்றிக்கிட்டே இருப்பாங்க. வருஷம் சார், ரெண்டு வருஷமாக மூணு வருஷமாக சுற்றிட்டு இருக்கேன் சார், வயசாகிட்டு இதை தவிர பொண்ணு ஒன்றும் அமையாமே சுற்றிட்டு இருக்கோம் சார் சொல்லுவாங்க. ஏன்னா அந்த கிரகங்கள் அனுமதி கொடுக்கணும். கிரகங்கள் அனுமதி கொடுத்தா தான் நமக்கு அந்த கல்யாணத்தை நடத்தி கொடுக்கும். இல்லைன்னு சொன்னால் நம்ம தோஷத்தால் பிடிபட்டு இருக்கோம்னா அப்படியே வருஷக்கணக்காக தான் போயிட்டுருக்கோம். அதனால தான் நம்ம பதிவுகள் கொடுத்துட்டு இருக்கோம். அதனால் அந்த மாதிரி திருமணத்தில் வந்து தடையாக இருக்குது, குழந்தை பாக்கியத்துலேருந்து தடையாக இருக்குது, தொழிலில் தடையாக இருக்குது, எல்லாத்துக்குமே வீடு கட்டுறதுக்கு தடையாக இருக்குது. எல்லா தோஷங்களும் வந்து இந்த இடம் வந்து நிவர்த்தி ஆகிற தலமாக இருக்குது. அதனால் அம்மா கிட்ட வந்து நீங்கள் முறையாக அது மாதம் மாதம் வந்து நீங்கள் அம்மனை வந்து இந்த இலையில மெரித்து அம்மாவாசை ஊஞ்ச தாளாட்டு எல்லாத்தையுமே அம்மாவை வந்து நீங்கள் சந்திச்சிங்கன்னா நிச்சயமாக அம்மாவால் நிறைய விஷயங்கள் இங்கே கொடுத்துட்ருக்காங்க. இங்கே வந்து போகிறவங்க அத்தனை பேருக்குமே தெரியும். அதனால தான் மாதம் மாதம் ஆனால் அமாவாசைக்கு எல்லா ஊர்லேயும் எல்லா மாவட்டங்களையும் பார்த்து வந்துட்டுருக்காங்க. பஸ்ஸு வேனு எல்லாமே வந்து வந்து போயிட்டுருக்காங்க. ஏன் இவ்வளோ கூட்டங்கள் இந்த இடத்துல சேருதுன்னா ஒரு அமானுஷ சக்தி இந்த இடத்துல இருக்குது, அதை நம்பி தான் வந்துட்டுருக்காங்க. நாங்கள் நிறைய பேர் வந்து பேசும்போது தான் தெரியும், இல்லை சார் நாங்கள் வந்து மாதம் மாதம் வந்துக்கிட்டு தான் சார் இருக்கோம், ஒரு ஒரு மாதமும் நாங்கள் தவறாமல் வந்துட்டுருக்கோம் சார், பரவாயில்ல சார் நல்லா தான் வந்துட்டுருக்கோம் அப்படின்னு சொல்கிற பதிவுகளும் இருக்குது. ஒரு சிலருக்கு வந்து எனக்கு அமையலை சார், நாங்களும் வந்துட்டு தான் இருக்கோம், எங்களுக்கும் ஒரு சில பதிவுகள் வந்து நடக்காமல் தான் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் வந்து நாங்கள் பல குறிப்புகள் கொடுக்குறோம். குலதெய்வத்தில் என்ன கோளாறு இருக்குதா, பித்ருக்கள் சாபம் இருக்கிறதா, வேறு ஏதாவது சாபப்பிடியில் என்ன இருக்கிறீங்களா, இல்லை கஷ்டங்கள் எதிராளி மூலியமாக உங்களுக்கு கஷ்டங்கள் பிரச்சனைகள் என்ன பண்ணியிருக்கிறாங்களா அப்படின்ற விஷயங்களும் வந்து பார்த்துட்ருக்கோம். இல்லை பேய் பிசாசு பில்லி சூன்யம் ஏவல் செய்வினை கோளாறு எல்லாரும் பாதிக்கப்பட்டவங்க இந்த இடத்துல வந்து பரிகாரம் பண்ணிட்டு போகிறாங்க. என்னை கூட பார்த்தேன் வந்து பார்த்தீங்கன்னா அவர் அவர் வந்து ஒரு பாய்ன்னு நினைக்கிறேன், பாய் தான் வந்து அவங்க பேசும்போது பார்த்தீங்கன்னா அது வந்து ஏவி ஏவல் வந்து தொழில் ரீதியாக வந்து ஏவலை வந்து ஏவி விட்டுருக்காங்க. அந்த ஏவல் வந்து என்ன சொல்லுதுன்னா, நான் இந்த உயிரை கொண்டுட்டு போக போகிறேன், இந்த உயிரை எடுத்துருவேன் அப்படின்னு சொல்லுது. எங்களுக்கே நாங்களும் திருப்பி திருப்பி கேட்டுருக்கோம், உனக்கு என்ன தேவை இருக்குது சொல்லு. அந்த பூஜைகள்லாம் அத்தனை பூஜைகள் நாங்கள் கொடுக்குறோம். அந்த உயிரை விட்டுடு, உனக்கு தேவையானதை அத்தனையுமே கேளுன்னு சொல்கிறோம். அது சொல்லவே இல்லை. கடைசி வரைக்கும் நான் சொல்கிறேன், அந்த உயிரை நான் எடுத்துகிட்டு போக போகிறேன் எடுத்துகிட்டு போக போகிறேன். ஏன்னா அந்தளவுக்கு வந்து இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா கேரளா வெளியில் எல்லாம் போய் பார்த்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மாந்திரிகத்தில் வந்து செஞ்சு விட்டுருக்காங்க.
நீங்கள் பார்த்துக்கிறது வந்து திருமண தடை பரிகாரம் தான் பார்த்துட்ருக்கீங்க. இந்த மாதிரி வாழை மரத்தை வந்து கட்டி அதுக்கு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு பொட்டு வச்சு தாலி கயிறு கட்டி அதுக்கப்புறம் வெட்டுவாங்க. அதான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இது திருமணத்துக்கு உண்டான தடை பரிகாரங்கள், அதான் நாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்படி என்ன பண்ணுறாங்கன்னா வந்து சொல்லுது, நாங்களும் வந்து கேட்டுட்டோம். அதுக்கப்புறம் அம்மாவை வர வச்சு கேட்டோம். கேட்கும் போது என்ன பண்ணுச்சு, அம்மாவே சொன்னாங்க, முப்பூசை இடு, இது வந்து ஆடு கோழி பன்றி வந்து இட்டுடு, முப்பூசை இடும்போது அது வந்து நான் காப்பாற்றி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ வந்து என்னென்னா அம்மாவுக்கே வந்து பெரியாயி அந்த சிலை போடுவாங்க இல்லைங்களா, அதே மாதிரி மண்ணில் மண்ணாலே சிலை வடிவமைச்சு மண் உருவம் செய்து முப்பூசை போட்டு ஆடு கோழி பன்னி இதெல்லாம் காவு கொடுத்து சக்கரங்கள் போட்டு உட்கார வச்சு அந்த பரிகாரங்கள் பண்ணுறோம். ஏன்னா உயிரை எடுக்கிற அளவுக்கு வந்து இன்றைக்கி வந்து அந்த அளவுக்கு பண்ணிகிட்ருக்காங்க. தொழில் ரீதியாக நிறைய விஷயத்துக்காக, சொத்துக்காகவும், எவ்வளோ அண்ணன் தம்பிகளுக்குள்ள பிரச்சனை, அக்கம் பக்கத்துக்குள்ள பிரச்சனை, இந்த மாதிரி பிரச்சனைகள் பார்த்தீங்கன்னா அமானுஷ்ய சக்தி மூலயமா நமக்கு வந்து தொந்தரவுகள் பிரச்சனைகள் எல்லாமே கொடுத்துட்டு வந்துட்டுருக்காங்க. இந்த ஏன்னா இது கலியுகம், இந்த கலியுகம் இந்த மாதிரி தான் அழிக்கணும்னு ஒரு முடிவு எடுக்கும். நல்லா இருந்தால் நான் வாழறதுக்கே பிடிக்காது. நல்லா இருக்கிறான், உழைக்கிறான், கஷ்டப்படுறான், முன்னுக்கு வரான், அவனுடைய திறமையில தானே அவன் வரான் அப்படின்றது யாரும் நினைக்கிறதில்ல. ஐயோ இவன் நல்லா இருக்கிறானே, இவன் மட்டும் எப்படி வாழறான் அப்படின்னு தான் பார்க்குறாங்க. அப்படி பார்க்கும்போது என்னென்னா நம்மளை வந்து அது தாக்குது. இன்றைக்கி நிறைய பேர் போட்டி, பொறாமை, பொச்சரிப்பு, எப்போ போ எப்போ எவன் சாவான், எப்போ இது பண்ணுவான் அப்படின்ற மாதிரிலாம் வந்து பொறாமை குணத்தோடு போயிட்டுருக்காங்க. இது கலிகாலம் அப்படி தான் இருக்கும். ஏன்னா புராணத்திலே சொல்லியிருக்காங்க, எழுபத்தஞ்சி எண்பது பேர் வந்து விழுக்காடு வந்து இப்போ பிரச்சனை பண்ணக்கூடிய ஆளாக தான் இருப்பான். இருபது இருபத்தஞ்சி பேர் தான் வந்து தான் உண்டு தான் வேலை உண்டு, நாம் நல்லா இருந்தால் போதும், மற்றவங்களையும் வந்து நம்மளை சுற்றி இருக்கிறவங்க ஒரு சிலர் வந்து நல்லா வச்சுருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க. அவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா வந்து தொழிலாளி முதலாளி இல்லாமல் பழகுவாங்க, எல்லார்கிட்டையும் சகஜமாக பேசுவாங்க. இந்த பெருந்தன்மை எப்பயுமே இருந்துகிட்ருக்கும். அந்த பணம் அப்படிங்கிற ஒரு எண்ணமே இருக்காது அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா. பணக்காரன் ஏழ்மையானவன்லாம் நினைக்க மாட்டாங்க, எல்லாம் சகஜமாக பழகுவாங்க. அந்த மாதிரி ஆட்கள் பார்த்திங்கன்னா ஒரு இருபத்தஞ்சி சதவீதம் தான் இருந்துகிட்ருக்காங்க. மிச்சம் எழுபத்தஞ்சி பேர் பொறாமை, பொச்சரிப்பு, யாரையுமே நம்புறது இல்லை. வேலைக்காரனை கூட நம்ப மாட்டாங்க. வீட்டில் இருக்கிற அத்தனை பேருமே கீழ்த்தரமாக எந்த அளவுக்கு நடத்தணுமோ அந்த அளவுக்கு நடத்துவாங்க. அந்த மாதிரி நடத்தும் போதுன்னா கடைசி காலங்களில் அவங்கள வந்து உயிர் பிரியும் போது பார்த்தீங்கன்னா தண்டனைக்குள்ளாக்கப்பட்டு நைட்டு தூக்கம் வராமல் பிரச்சனையோடு சுற்றுவாங்க. நான் என்னென்ன பாவங்களும் பண்ணணும்னு நினைக்கும் போது தான் பார்த்தீங்கன்னா இவ்வளோ கஷ்டங்கள் பிரச்சனைகள் தொடர்ச்சியாக கொடுத்துட்ருக்கீங்கிறது தெரிய வரும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு எனக்கு வந்து பிரச்சனையாக இருக்குது, அதனால் இந்த இடத்துக்கு போனால் ஒரு தீர்வு கிடைக்குமானா நிச்சயமாக தீர்வு கிடைக்கும், நம்பி வரலாம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஜாதகம் பார்க்குறதுக்கு வந்து ஐநூறுரூவா வாங்குகிறேன்.
மேற்கொண்டு அம்மா கிட்ட அருள்வாக்கு கேட்கணுன்னா ரெண்டாயிரம் ரூபாய் வாங்குகிறோம். என்ன இப்போ பிரச்சனை இருக்குது, எதனால் உங்களுக்கு பாதிப்பு ஏற்படுது அப்படின்னு சொல்லிட்டு கலந்து அதுக்கேற்ற மாதிரி எல்லா விஷயங்களும் கலந்து தான் தெரிஞ்சு தான் வச்சுருக்கிறோம். அதனால் வந்து எந்த பிரச்சனையும் உங்களுக்கு இருக்குது, எதனால் இந்த பிரச்சனை உங்களுக்கு நடந்துகிட்ருக்கு, ஏன் திருமணத்துக்கு தடை தாமதமாகவே இருக்குது, இதுக்கு என்ன காரணம், என்ன பண்ணால் உங்களுக்கு தீர்வு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி பல விஷயங்களை பார்த்துட்டு தான் நாங்கள் உங்களுக்கு வந்து குறித்து கொடுப்போம். இந்த மாதிரி பரிகாரங்களை இந்த மாதிரி பண்ணிங்க, பண்ணும்போது உங்களுக்கு வந்து அதுக்குண்டான பிரச்சனை தீர்வு கிடைக்கும். ஏன்னா யாராலையும் வந்து இந்த பிரச்சனை தீர்க்கணும்னா பெற்றவங்களாலையும் என்னை கஷ்டப்படுறாங்க. நிறைய பேர் பார்க்குறேன், நானே வந்து பார்க்குறேன். சார் நானும் கோயில் குளம் சுற்றிட்டு இருக்கேன் சார், நிறைய இடத்துல போய் பார்த்துட்டு சார் பரிகாரங்கள்லாம் பண்ணிட்டேன் சார், ஆனால் இன்னும் வந்து எங்களுக்கு முழுமையான தீர்வு கிடைக்கல சார், இந்த அம்மாவை நம்பி தான் சார் வந்துட்டுருக்கோம், இந்த அம்மாவாவது கை கொடுப்பாங்கன்னு நினச்சிக்கிட்டு வந்துட்டுருக்கேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்படி சொல்லும் போது நாங்கள் பல ஆய்வுகள் நடத்தி தான் ஒரு ஜட்ஜ்மெண்ட் மாதிரி தான் கடைசியாக ஒரு ஜட்ஜ்மெண்ட் நாங்கள் சொல்லுவோம். இந்த மாதிரி பண்ணால் உங்களுக்கு வந்து இதுக்கு உண்டான தீர்வு கிடைக்கும் அப்படின்னு. அந்த மாதிரி பண்ணும்போது கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு வந்து ஃப்ரீ ஆகிடும். உடனே வந்து திருமணத்துக்கு உண்டான வாய்ப்புகள் எல்லாமே அமையும். ஏன்னா நிறைய பரிகாரங்கள் இருக்குது. இந்த பரிகாரங்கள் அத்தனையுமே நம்ம வந்து தெரிஞ்சு வச்சுருக்கோம். பரிகாரத்தை வந்து சொல்கிறோம். கிரகங்கள் இந்த மாதிரி பிரச்சனை பண்ணுது, அதனால் இந்த மாதிரி பரிகாரங்கள் பண்ணுங்கள். பண்ணிட்டு வரும்போது உங்களுக்கு திருமண தடையாக இருக்கட்டும், குழந்தை பாக்கியமாக இருக்கட்டும், தொழிலில் தடையாக இருக்கட்டும், எல்லாத்தையுமே வந்து இறைவனை பிடிச்சோன்னா நம்ம முன்னேற முடியும். இறைவனுடைய துணை கொண்டு நம்ம வந்து வாழ்க்கையை வந்து சிறப்பாக மாற்றி அமைத்து கொள்ள முடியும். அதுதான் இறைவனுடைய படைப்பு. அதனால் வந்து சிவனுக்கும் அம்பாளுக்கும் சரி இந்த இடத்துல வந்து அவங்களுக்கு வந்து தீர்வு கிடைச்சிருக்கு. அதனால் நீங்கள் வந்தீங்கன்னா இந்த இடத்துல வந்தீங்கன்னா நிரந்தர தீர்வு கிடைக்கும். அதனால் நம்பி வரலாம். அதனால தான் மாதம் மாதம் அமாவாசைக்கு ஊஞ்சல் தாலாட்டு எல்லாமே நாங்கள் அம்மா வந்து தாலாட்டு பாட்டு பாடி சந்தோஷப்படுத்திகிட்டு இருக்கோம். மக்களும் எக்கச்சக்கமாக வந்துட்டுருக்காங்க, வந்தது வந்தபடியே இருந்துகிட்ருக்காங்க. ஏன்னா இது வந்து வந்து பார்த்தீங்கன்னா தென் கைலாயம் அப்படின்னு சொல்லுவாங்க. தென் கைலாயத்தில் தான் அம்மா வந்து இருக்கிறாங்க. சிவன் வந்து தென்னாடுடைய சிவனை போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி என்ற இடத்துல வந்து சிவன் இருந்துட்டுருக்காரு. இது வந்து எல்லா இடத்துலையும் அம்மா வந்து இருக்கிறதால அங்காளம்மனை வந்து இன்றைக்கி எல்லா இடத்துலையும் நீங்கள் பார்த்துருக்கலாம். அம்மா வந்து ஆடி வந்து குறி மேடை அமைச்சு அங்கே குறியெல்லாம் சொல்லிட்டு இருப்பாங்க. நீங்கள் மலையனூர் கோயிலுக்கு போங்க, உங்கள் பிரச்சனை தீரும்னு சொல்லிட்டு. அதான் நீங்கள் காளியை வந்து மயான காளியை பார்த்துட்ருக்கீங்க. ஓம் காளி பகவதி பைரவி என்னை எதிர்த்து வந்த எதையும் கட்டு, கடுகுவன பச்சையை கட்டு, மிருகத்தை கட்டு, ஓம் காளி ஓம் ருத்ரி ஓங்காரி ஆங்காரி அடங்கலை கட்டினி சபையை கட்டு, சத்துரை கட்டு, எதிரியை கட்டு, எங்கேயும் கட்டு, சிங் பங் லங் லங் ஓம் சிவாய நம சிவாய நம ஓம் ஸ்ரீம் க்ளீம் வாம நம சுவாகா. இந்த சேனலுக்கு எல்லாமே லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்ன நம்பருக்கு வந்து எப்போ வேணாலும் கான்டாக்ட் பண்ணலாம். நன்றி, வணக்கம். மேல்மலையனூர் தலைமை பூசாரி பூபதி ராஜா.